நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ஏ தேர்வானவர்களுக்கு வந்து அந்த லிஸ்ட்டு பிரகாரம் memo வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த memo வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக உங்களுக்கு டைம் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து உங்கள் டெஸ்க்கு நம்பர் அவங்க வந்து ஒதுக்கியிருப்பாங்க. இந்த டைமுக்கு முன்னாடி நீங்கள் தயவுசெய்து சென்று விடுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்கள் டெஸ்க்கை கண்டுபிடித்து நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு முன்னாடி முன்கூட்டி அமர வேண்டும். அதேமாரி உங்கள் சான்றிதழ்கள் வந்து அனைத்தும் தவறாமல் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. கண்டிப்பாக கூட எல்லாத்தையும் ப்ரிப்ரேஷன் வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க, அதாவது ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் பதட்டம் இல்லாமல் இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. நாளைக்கு கவுன்சிலிங் இன்றைக்கி எது வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படிலாம் பண்ணாதீங்க. முன்கூட்டியே எல்லாம் தயாராக இருங்க. உங்கள் சான்றிதழ்கள் மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.